I am Doctor RAMESWARI NALLUSAMY speaking from Rana Hospital, Thillai Nagar, Tiruchirappalli, Tamil Nadu. இன்று நான் பேச போகும் டாபிக் வந்து post menopausal bleeding. Post menopausal ப்ளீடிங்னா என்னன்னா, ஆஃப்டர் மெனப்பாஸ் பீரியட்ஸ் நின்ன பிறகு வர ப்ளீடிங்கை பற்றி பேச போகிறேன். ப்ளீ பீரியட்ஸ் நின்ன பிறகு வர கூட ப்ளீடிங் வருமா? ஆமாம், சில சமயம் வரும். எப்பொழுது பீரியட்ஸ் நின்னது, மெனப்பாஸ் எட்டது அட்டன் ஆயிடுச்சுன்னு சொல்லி நினைக்கிறதுனா, பன்னெண்டு மாதத்துக்கு பீரியட்ஸ் வராமல் இருந்ததுன்னா, அதுக்கு மேலே ப்ளீடிங் வந்ததுன்னா இது பேர் போஸ்ட் மெனப்பாசல் ப்ளீடிங் பேர். இந்த ப்ளீடிங் வந்து பிங்காகவும் இருக்கலாம், ஒயிட் டிஸ்சார்ஜோட கலந்த ஒயிட் டிஸ்சார்ஜும் ரெட் கலரும் கலந்து இருக்கலாம், பியூர் ரெட் கலராக இருக்கலாம், பிளாக் கலராக இருக்கலாம், சாக்லேட் கலராக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஸ்பாட்டிங்காக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களை மருத்துவரை வந்து கணு அணுகி என்ன காரணத்தால் இந்த ப்ளீடிங் வருதுன்னு பார்த்துக்கணும். இதை பார்க்காம இருக்கவே கூடாது. சில இப்போ ஓல்டு வயசான லேடிஸ்லாம் இதை போய் எப்படி சொல்கிறது, மகன்கிட்ட சொல்கிறது, மகக்கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இதில் வந்து எந்த காரணம் இருந்தாலும் பார்த்துக்கணும். யூஸ்வலாக ninety percent of the post menopausal bleeding வந்து சாதாரண காரணத்தால் தான் இருக்கும், அதாவது பினைன் காரணத்தால். பத்து பர்சன்ட் வந்து இது மெலிக்னன்சியால் இருக்கும். மெலிக்னன்சினா கேன்சரால் இருக்கலாம். இந்த க பத்து காரணம் பத்து பர்சன்ட் வந்து இருக்கிறதால அந்த யூட்ரைன் கேன்சர்லாம் வந்து ஈஸிலி க்யூரபிள். அதாவது வந்து அதுக்கேற்றபடி ஆப்ரே சர்ஜரியோ கீமோதெரப்பியோ ரேடியோ தெரப்பியோ ஏதாவது கொடுத்து க்யூர் பண்ணிடலாம். அதனால் போஸ்ட் மெனப்பாசல் ப்ளீடிங் இருந்ததுன்னா தொண்ணூறு பர்சன்ட் வந்து பினைனாக இருந்தாலும் பத்து பர்சன்ட் தான் கேன்சராக இருந்தாலும் நீங்கள் உடனே போய் உங்கள் மருத்துவரை அணுகி கட்டாயம் உங்களுடைய பகல வேண்டிய சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆக்சுவலாக what are the causes of post menopausal ப்ளீடிங்னா, first cause வந்து அட்ரோபிக் வெஜைனைட்டிஸ். அதாவது ஈஸ்ட்ரஜன் வந்து பீரியட்ஸ் நின்ன பிறகு இல்லாமல் போயிடும். அதனால் வந்து வெஜைனல் மியூக்காஸ் எல்லாம் தின்னாயிடும். தின்னாகி அது வந்து ஒரு கிராக் மாதிரி விழுந்துடும். கிராக் மாதிரி விழுந்ததுன்னா அந்த கிராக்லேருந்து கொஞ்சம் ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிடும். அது தன்னால் சரியாக போயிடும். ரெண்டாவது வந்து ஏதாவது பாலிப். பாலிப்புங்கிறது வந்து சர்வைக்குள்ளேயும் இருக்கலாம், எண்டோமெட்ரியத்துக்குள்ளேயும் இருக்கலாம். ஏதாவது பாலிப் இருந்தாலும் அந்த பாலிப்லேருந்து ப்ளீட் ஆகும். சில சமயத்துக்கு வந்து endometrial hyperplasia due to the abnormal hormone செக்ரீஷன்ஸால் சில சமயம் எண்டோமெட்ரியம் மட்டும் ஹைப்பர்பிளேசியா ஆகும். மூணாவது காரணம் வந்து டமாக்சிபின்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரை வந்து பிரஸ்ட் கேன்சருக்கு எடுத்துப்பாங்க. அந்த மாத்திரையால் கூட வரலாம். நாலாவது வந்து அடுத்த காரணம் என்னன்னா, ஹெச்ஆர்டி மாத்திரை மெனப்பாஸ்க்காக எடுத்துகிட்டு இருப்பாங்க. அது வந்து three months or four six மந்த்ஸ்க்கு வந்து கொஞ்சோண்டு break through break through bleeding வரும். அந்த இதனால் கூட ப்ளீடிங் ஆகலாம். அதுக்கு அடுத்த காரணம்னா அவங்களுக்கு கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்லாம் இருந்து தின்னிங், அதாவது பிளட் தின்னிங்காக ஏதாவது ஆன்டிகோயாகுலன்ட் தெரப்பி ஏதாவது எடுத்துகிட்டு இருப்பாங்க, அதனாலேயும் வரலாம். சில அனதர் காஸ் வந்து ஃபைப்ராய்டு, ஃபைப்ராய்டுன்னு சொல்லப்படும் பினைன் டியூமர் வந்து யூட்ரஸில் இருந்தாலும் வரலாம். அவங்க கடைசி காஸ் வந்து cancer of the endometrium, cervix, tubes, ovary, இதில் எதில் கேன்சர் இருந்தாலும் வரலாம். ஏன் போஸ்ட் மெனபாசல் ப்ளீடிங் வந்து ப்ரிவென்ட், இது உடனே ட்ரீட்மெண்ட் பண்ண முடிகிற வியாதியை தடுக்க முடியுங்கிறதால போஸ்ட் மெனபாசல் ப்ளீடிங் கொஞ்சம் அளவில் வந்தாலும் நிறைய அளவில் வந்தாலும் இம்மிடியட்டாக போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். Ninety percent of the things வந்து பினைன் தான். பட் இருந்தாலும் ப்ரிவென்டபிள் இது வந்து உடனே க்யூரபிள் காசஸ் இருக்கிறதால அதை போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். இது இந்த காரணங்களால தான் இந்த போஸ்ட் மெனபாசல் ப்ளீடிங் வருது. Post menopause post menopausal bleeding வந்தால் இம்மிடியட்டாக உங்களை மருத்துவரை மனைவி அணுகி என்ன என்ன காரணத்தால் வரணும்னு வருதுன்னு சொல்லி பார்த்துக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, என்ன டயக்னோசிஸ் பண்ண என்ன டயக்னோசிஸ் டெஸ்ட் பண்ணணும்னா முதல்ல பிளட் டெஸ்ட்லாம் பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து டியூமர் மார்க்கர் பண்ணிக்கலாம். இதுக்கு அல்ட்ராசவுண்ட் பண்ணி ஏதாவது டியூமர் ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஹிஸ்ட்ரோஸ்கோபி எக்ஸாமினேஷன் பண்ணிக்கலாம். இது ஒரு டைலட்டேஷன் கியூரட்டாஜ் பண்ணி சர்விக்கல் பயாப்சி எடுத்து ஏதாவது நெசசிட்டி இருந்ததுன்னா எந்த இன்வெஸ்டிகேஷன் வேணுமோ அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம். ஹிஸ்ட்ரோஸ்கோபி பண்ணுறதுனா டைரெக்டாகவே நம்ம எது யூட்ரஸ்குள்ளே ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் அது தெரப்பி தெரப்பியூட்டிக் இதுவாகவும் மாற்றிக்கலாம். அதனால் வந்து ஹிஸ்ட்ரோஸ்கோப்பியும் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த விதமான டயக்னோசிஸ் எது அக்கார்டிங் டு the causes வந்து உங்களுடைய மருத்துவரே அதுக்கு ஏற்ற ட்ரீட்மெண்ட்டே பண்ணிடுவார். போஸ்ட் மெனபாசல் ப்ளீடிங்கை அலட்சியப்படுத்தாதீர்கள். உடனே உங்கள் மருத்துவரை அணுகி இங்கு வேண்டிய சிகிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வீடியோக்கள் எல்லாம் அவேர்னஸ்க்காகவும் மக்கள் வந்து உடனே மருத்துவரை அணுகி வேண்டிய சிகிச்சை பெற்றுக்கொள்வதற்குமாகவே போடப்பட்டுள்ளது. Prevention is best. அதனால் வந்து உடனே மருத்துவரை அணுகி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடன் இணைந்திருப்பது doctor RAMESWARI NALLUSAMY from Ron hospital, Trichy, Thillai Nagar. வாழ்த்துக்களுடன் வணக்கங்களுடன் ராமேஸ்வரி நல்லுசாமி.